இப்போ வந்து என்னென்னா, இவர் சொல்கிறது என்னென்னா, பகுத்தறிவை பற்றி வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தில் கற்றுக்கிட்டது ஆக்சுவலாக என்ன, அதுலேருந்து உணர்ந்தது என்ன, அதிலிருந்து நம்ம கற்றுக்கிட்ட பகுத்தறிவு என்ன. இப்போ ஒரு விஷயம் நடக்குது, இப்படி ஆயிடுது, இப்போ கிடைக்கல, அடுத்து என்ன முயற்சி எடுக்கலாம், இதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன, நம்ம பண்ண தப்பு என்ன, ரைட் என்ன, தோல்வி நம்ம கிடைச்ச தோல்வியில் நமக்கு என்ன ஆக்சுவலாக கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி நம்ம செஞ்சோம். பட் நம்ம வந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி தோல்வி அடையுதுன்னா எதனால் அது தோல்வி அடையுது, நம்ம என்ன ஆக்சுவலாக நம்ம மைனஸில் இருக்குது, ப்ளஸ் எப்படி இருக்குது, இன்னும் எப்படி பார்க்கலாம். அந்த மாதிரி இப்போ எந்த விஷயத்துலையுமே வந்து பகுத்தறிவு எப்படி கிடைக்கிது அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம பார்த்து அதில் தோல்வி அடைஞ்சு அதில் நம்ம எடுக்கிற முடிவு, அந்த டெசிஷன் எப்படி இருக்குங்கிறத. ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணுறோம், தப்புன்னு நம்ம சொல்ல வேணாம். ஒரு தடவை ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியாமல் நடந்துடுது, அந்த மாதிரி நடக்கும் அடுத்த வாட்டி நடக்காமல் இருக்கிறது அதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துங்க. அது வந்து படிப்பாக இருக்கணும், வேலையாக இருக்கணும், இல்லை எந்த விஷயமா வேணா இருக்கணும், அதுக்கு டெசிஷன் எடுக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அது வந்து ஆஃப்டர் லேர்னிங் அண்ட் அனலைசிங் அப்புறம் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். அதாவது learning plus analysing is equal to wisdom. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தான். அதாவது learning analysation experience is equal to wisdom. அவ்வளோதான் நம்மளோட அனுபவம். நம்ம படித்தோம் வாழ்க்கையில், படித்து மேலே வரோம், படித்து புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரோம். இல்லை ஒர்க்கு போய் நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நிறைய மனிதர்களை பார்க்குறோம், அவங்ககிட்ட இருந்து இன்னும் அனுபவத்தை கற்றுக்கிறோம். கற்றுக்கிட்டு வரும்போது நமக்கு அதுலேருந்து கிடைக்கிற அனுபவங்கள் ஜாஸ்தி. அதை நல்லா அனலைஸ் பண்ணி அனுபவம் கிடைச்ச பிறகு அதுதான் நமக்கு வந்து பகுத்தறிவாக மாறுதே தவிர மற்றபடி ஸ்ட்ரைட்டாக பகுத்தறிவு வரதில்லை. அதாவது என் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்த புது கான்செப்டோட பார்க்கலாம். Thank you friends.